திரு எடப்பாடி மீதான அந்த கோபம், ஆத்திரம், அதனால ஒரு அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டார். இன்னும் சிறிது நாட்கள் பொறுத்து இருக்கலாம். ஒரு அரசு விழாவில் ஏன் அங்கே எம்ஜிஆர் படம் போடலை, ஜெயலலிதா படம் போடலை அப்படிங்கிறது ஒரு சிறுபிள்ளைத்தனமான கேள்வி. நான் சொல்றது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் என்று அறிவித்தால் எந்த கூட்டணியிலும் அவர் ஆதரவு கூட்டணியில இடம்பெறவே மாட்டோம், அவரை வீழ்த்துவதுதான் எங்களுடைய நோக்கம்னு அவரும் தனியாக போயிட்டார். இந்த உலகத்திலேயே துரோக செயலுக்கு ஒருவருக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்றால் அதற்கு தகுதியான ஒரே நபர் தவெக தன்னிடம் வந்தால் இவர்கள் தேவையில்லை அப்படிங்கிற கருத்தாக்கம் திரு எடப்பாடிக்கு வந்தது. அதனால தான் அவர் தவெக கொடியை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டார். அதோ வெற்றி கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லியெல்லாம் போட்டோம். அப்போ திரு sengottaiyan போனது மூலம் அந்த கதவு அடைபட்டு போயிடுச்சு. இந்த பொதுக்குழுவில் இணைப்பு தொடர்பான கருத்து வெளிப்படும் என்று சூசகமாக சில தகவல்கள் வருகிறது.
patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க ஆய்வாளர், OPS தீவிர ஆதரவாளருமான துரை கருணா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
நீங்கள் ஒவ்வொரு பாலாக போடுறீங்க, அவர் வந்து 4 6ன்னு அனுப்பிட்டே இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அவளை நினச்சி உரலை அடித்த கதையாக நீங்கள் sengottaiyan நம்பி வந்து பெரிய ஒரு மாட மாளிகை கட்டினீங்க. 15ஆம் தேதி வரைக்கும் கெடு கொடுத்தீங்க அவருக்கு. அவர் உங்களெல்லாம் விட்டுட்டு போய் விஜய்கிட்ட போய் சேர்ந்துட்டார் sengottaiyan. அதில் பார்த்தீங்கன்னா sengottaiyan எதிர்ப்பாக கோபியில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை போட்டு edapadipalaniswamy அவருக்கு பதிலடி கொடுத்துட்டார். பதிலடினா சாதாரண பதிலடி இல்லை, 3 விஷயத்தை கேட்டிருக்கார். 9 முறை இந்த தொகுதியில் வந்து எம்எல்ஏ வந்தவர், 2 முறை அமைச்சராக இருந்தவர், பல்வேறு விதமான எல்லாத்தையுமே வந்து அனுபவித்தவர். கட்சியை வச்சு ஒவ்வொரு முறையும் ஓட்டு கேட்குற வரப்போ உங்கள்கிட்ட கேட்டார், ராஜினாமா செய்கிறப்ப உங்கள்கிட்ட கேட்டாரா அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த மக்கள்கிட்ட. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதுக்கு வரவே இல்லை. ஏன்னு கேட்டால் எம்ஜிஆரோட படமும் இல்லை, ஜெயலலிதா படமும் இல்லைன்னு சொன்னார். இப்போ யார் படத்தை வச்சுட்டு போய் விஜய்கிட்ட போய் சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் ஒரு நிகழ்ச்சி, அரசு சார்ந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா போய் கலந்துருக்காரு. அது அனுமதியும் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. அதில் வந்து யார் படம் இருந்தது அதையும் கேள்வி கேட்டிருக்காரு. நீங்கள் ஒவ்வொரு விதமாக வந்து நீங்கள் அவரை நோக்கி பல்வேறு விதமான கணைகளை வீசுகிற பொழுது அந்த கணைகளை எதிர்கொண்டு அப்படின்னு திருப்பி வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த 15ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு நீங்கள் ஒரு கெடு வச்சு விதிச்சிருக்கீங்க அவருக்கு. அந்த கெடுவில் என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க? ஏன்னா பிரம்மாண்டமான கூட்டத்துக்கு மத்தியில் இந்த இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இதே கோபியில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துவேன் அப்படின்னாரு.
வெற்றி விழா பொதுக்கூட்டம்.
அது உங்கள் வாயிலே வந்து சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதான்
இப்போ ஜெயராமன் ஐயாவும் பல்வேறு கேள்விக்கணைகளை தொடுத்திருக்கீங்க. நான் ஒவ்வொன்றா பதில் சொல்லுறேன். முதலாவதாக மரியாதைக்குரிய திரு ops அவர்கள் sengottaiyan ஐ நம்பி இருக்கலை. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாகவே இந்த தர்ம யுத்த இரண்டாம் தர்ம யுத்தத்தை தொடங்கி கட்சியை ஒருங்கிணைக்கணும், ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற கருத்தாக்கத்தில் அவர் தொடர்ந்து போராடி வருகிறார். பல்வேறு போராட்டங்கள் சட்ட ரீதியாகவும் அது அந்த தேர்தல் ஆணையம் மூலம் தொடர்ந்து போராடுகிறார்.
அது எடுத்தார். ஆனால் சமீபமாக இந்த மூவர் அணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இருந்தாங்க.
அண்மையில் திரு sengottaiyan வந்து திரு ops எடுத்த நிலைப்பாட்டிற்கு ஆதரவாக அவர் வந்தார். அது நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே போய் சந்திச்சார். இந்த ஒருங்கிணைப்பை பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றுவதற்கு என்ன வந்து நிர்பந்திச்சாங்க, என்ன வலியுறுத்தினார்கள், அந்த அடிப்படையில் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ பாஜக தன்னை நம்பிக்கை துரோகம் செய்து விட்டது அப்படிங்கிறத ஏற்கனவே உணர்ந்து தான் திரு ops அவர்களும் டிடிவி அவர்களோடு வெளியில் வந்துட்டாங்க. இந்த இடைப்பட்ட 2-3 வார காலத்துக்குள்ளேயே பாஜகவினுடைய சுயரூபத்தை தெரிந்த திரு sengottaiyan அங்கிருந்து வந்து இந்த ஒருங்கிணைப்பும் சாத்தியமில்லை, திரு எடப்பாடியினுடைய பிடிவாதத்தால் ஒருங்கிணைப்பும் சாத்தியமில்லை என்னுடைய ஒரு தனக்கான ஒரு அரசு, நான் கூட பல பதிவுகளில் சொல்லியிருந்தேன், திரு எடப்பாடி மீதான அந்த கோபம் ஆத்திரம் அதனால ஒரு அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டார். இன்னும் சிறிது நாட்கள் பொறுத்திருக்கலாம், என்ன நடைபெறுங்கிறத இன்னும் 1-2 மாதங்கள் பொறுத்திருந்து கூட பண்ணலாம். ஏன்னா ஒரு 3.5-4 ஆண்டுகளாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி திரு ops பயணித்து வருகிறார். இவர் வந்தவுடனே 2-3 வாரத்தில் இந்த நிலைப்பாட்டை எடுத்தது என்பது எல்லோருக்குமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற மூத்த முன்னோடிகளிலிருந்து நிர்வாகிகள் தொண்டர்கள் வரைக்குமே ஏன் இந்த அவசர முடிவு எடுத்தார்னு. ஆனால் அவருக்கு ஒரு அரசியல் களம் வேண்டும், தனக்கான ஒரு மரியாதைக்குரிய இடம் வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். அது நம்ம தனி கதை விட்டுறலாம். அதனால் திரு ops அவர்கள் இவரை நம்பி பண்ணினாரு, அவரும் ஏமாந்துட்டாருங்கிறது அதை நம்ம ஒத்துக்கவே வேண்டாம். அடுத்து திரு edapadipalaniswamy திரு அந்த gobichettipalayam த்தில் போய் திரு sengottaiyan உக்கு அங்கே செல்வாக்கு இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக அங்கே போகிறாரு, கூட்டத்தை போடுறாரு. கூட்டம் போட்டு அவருடைய அந்த நீங்கள் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறார். மரியாதைக்குரிய புரட்சி திரு எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா படம் இந்த அத்திக்கடவு அவிநாசி இது வந்து விவசாயிகள் மட்டுமே பண்ணினது, அதனால் அரசியல் தலைவர்கள் படம் போடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். இவர் கேட்கறது என்னன்னா, நீ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்கிற முறையில் தானே அங்கே போறீங்க, இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சி திரு எம்ஜிஆர் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி அதற்கு தொடக்கம் பண்ணதே செல்வி ஜெயலலிதா அவர்கள், அவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான். அப்போ அந்த இருவரும் தலைவர்களின் படத்தை போடுறதுல உங்களுக்கு என்ன சிரமம், போடுங்கன்னாரு, போடலை. அதனால் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தினார். நீங்கள் ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு அந்த விழா நடந்ததுல அதில் திரு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் நூற்றுக்கணக்கான பேனர் வச்சுருந்தாங்க. அந்த பேனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பிரம்மாண்ட சைஸில் திரு edapadipalaniswamy படம், அதில் வருக வருகன்னு போட்டுட்டு இந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அவங்க படங்களை போட்டிருக்காங்க. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக மதிப்பிற்குரிய செல்வி ஜெயலலிதா படத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் ஒரு விழாவில் போகிறீங்க. அந்த விழாவின் நாயகராக முதல் தொடக்கத்தில் இருந்த செல்வி ஜெயலலிதாவினுடைய படம் இல்லை, கட்சியின் நிறுவன தலைவர் படம் இல்லை, இது பொதுவெளிகளில் தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கிறது என்றுதான் திரு sengottaiyan குரல் கொடுத்தார். அதுக்கு ஒரு ஒப்பீடு சொல்றார் பாருங்க. அரசு விழா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடத்துகிற விழா, அதில் அந்த தலைவர் திமுகவினுடைய அவர்கள் போற்றுகிற மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் படமோ இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் படமும் துணை முதலமைச்சர் படமும் தான் இருக்கு. ஒரு அரசு விழாவில் ஏன் அங்கே எம்ஜிஆர் படம் போடலை, ஜெயலலிதா படம் போடலை அப்படிங்கிறது ஒரு சிறுபிள்ளைத்தனமான கேள்வி நான் சொல்றது. எனவே இந்த ஒப்பீடு என்பதே சரியா இல்லை. இன்னொன்று, இந்த சட்டமன்றத்தில் இந்த தொகுதியில் உங்களை வாக்கு கேட்டவர் ராஜினாமா சென்ற போது கேட்டாராங்கிறது இதுவுமே ஒரு அற்பத்தனமான சிறுபிள்ளைத்தனமான கேள்வின்னு பார்க்குறேன். எந்த அரசியல்வாதி எப்போ, நான் என்ன கேட்குறேன், ஒரு கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளராக இருந்த திரு ops அவர்களை நீக்கியது, தன்னை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்தி அவருக்கு பொறுப்புகளை கொடுத்த திருமதி வி.கே. சசிகலா அவர்கள், இன்றைக்கு திரு sengottaiyan அவர்கள், இப்படி கட்சியினுடைய மூத்த முன்னோடிகளை எல்லாம் வெளியேற்றுகிற பொழுது எந்த தொண்டர்களுடைய கருத்து கேட்டார்? எதுவுமே இல்லை. அதனால அவருடைய குற்றச்சாட்டுகள் என்பது பலகீனமானவன் சொல்றேன். நீங்க ஒரே ஒரு தொகுதியில போய் கான்சன்ட்ரேட் பண்றீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று களமாடுகிற திரு எடப்பாடி gobichettipalayam த்தில் போய் கூட்டத்தை போட்டு திரு sengottaiyan உக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை மட்டுமே எடுப்பது என்பது உங்களுடைய பலகீனத்தை காட்டுகிறது அப்படின்னு தான் பார்க்குறேன். இன்னொன்று, முதல் வெற்றி விழாவை gobichettipalayam த்தில் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு நம்ம பாடம் புகட்டணும்னு. அப்போ உங்களுடைய பிரதான எதிரியாக உங்களால் நீக்கி வைக்கப்பட்டவர்கள் அவங்க ஒரு அரசியல் பயணத்தை தொடர்றாங்க.
இல்லை, அது அத்திக்கடவு அவிநாசி விவசாயிகளுக்காக சொல்லப்பட்ட செய்தியா?
அதுதான் சொல்றேன். இதே விவசாயிகள் அமைப்பு தான் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தினது. இதே விவசாயிகள் அமைப்பு தான் அந்த அமைப்பு. அந்த அமைப்புல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம் இருந்தது, முதலமைச்சர் அந்த அம்மா படம் இருந்தது, அந்த பகுதியில் இருக்கிற எல்லோருடைய படத்தை தான் போட்டு பண்ணாங்க. அதனால ஒரு காரண காரியங்களை சொல்லி தப்பிப்பது என்பதுதான் திரு எடப்பாடியினுடைய நோக்கமாக, அவருடைய திட்டமாக இருக்கிறது.
இவர் மட்டும் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கணேசன் இருக்கார். அவரே பார்த்தீங்கன்னா sengottaiyan ஐ வந்து கடுமையாக வந்து பேசியிருக்காரு. இது வந்து விவசாயி நடத்துறது, நாங்கள் பல முறை அழைப்பு கொடுத்தோம், அதை வந்து புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அவருமே கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. உங்களுடைய பதில்?
இல்லை, நீங்கள் விவசாயிகள் அமைப்பு அந்த காலகட்டத்தில் எதுவுமே சொல்லலை. இன்றைக்கு gobichettipalayam த்தில் போய் ஒரு போட்டோன்னே ஒரு எல்இடி திரையில் வந்து அவங்க தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. அது நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். நான் தொடக்கத்திலே சொன்னது அதுதான். விவசாயிகள் நடத்துகிறார்கள். இந்த அரசாங்கம், திரு edapadipalaniswamy தலைமையிலான அரசாங்கம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக பாடுபட்டது, இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாடுபட்டவர் என்கிற முறையில் தான் பாராட்டு விழா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே அந்த அரசு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதன் பிறகு முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா, அவர் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு பாடுபட்டிருக்கிறார், நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க, கால்கோள் விழா நடத்தி இருக்கிறாங்க. அவர்கள் படத்தை போடக்கூடாதுன்னு எந்த விவசாயியாவது சொல்லுவாங்களா? எப்படிங்க சொல்லுவாங்க?
இல்லை உரிமையோட போய் sengottaiyan என்ன கேட்டிருக்கலாம்?
கேட்டிருக்காரு.
இல்லை உரிமையோட போய் இன்னும் கூட உரிமையோட நேருக்கு நேராக போய் புறக்கணிக்கிறதை விட நான் நேருக்கு நேராக போய் ஏங்க அவர் படத்தை போடல, என்ன காரணம்? என்ன
விவசாயிகள் அமைப்பு நடத்துகிற விவசாயிகள் அமைப்பு கிட்ட இல்ல விவசாயிகள் ஜெயராமன் வந்து அதை நான் பதிவு பண்றேன்.
இந்த தொகுதி இந்த தொகுதியோட உறுப்பினருங்கிற முறையில
இந்த தொகுதி மட்டுமல்ல, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து அம்மா படம் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிங்கிற போது இன்றைக்கு திரு கருணாநிதி படத்தை போட்டாங்கல்ல அரசு இதில், அது மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அந்த கட்சியை நிறுவியார். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வருகிறார். எனவே இந்த இரு படங்களையும் போடுங்க, நான் வர்றேன்னு சொல்லியிருக்கார். அழைப்புதல் கொடுத்த விவசாய சங்க பிரதிநிதியிடம் நேரடியாக சொல்லியிருக்கார். அதே போல திரு edapadipalaniswamy தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற எஸ்பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகளிடமும் ஏங்க ஒரு அம்மா படம் தலைவரிடம் இல்லாமல் ஒரு விழாவில் போய் பொதுச் செயலாளர் எப்படி பங்கேற்க முடியும், அதை தயவு செய்து சொல்லி படம் வைக்க சொல்லுங்கன்னாரு. அதன் பிறகும் வைக்கலன்னு உடனே தன்னுடைய எதிர்ப்பை அவர் பதிவு செய்கிறார். எனவே இது நியாயமான பதிவு. இதை வந்து காலங்காலமாக அவர் வந்து துரோகம், விரோதி, அவர் துரோகம் செய்தவர்களே ஆண்டவன் தான் தண்டிப்பான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுகிறார். இந்த துரோகத்தை பற்றி திரு எடப்பாடி பேசக்கூடாது. ஏனென்றால் துரோகத்தின் மொத்த உருவம் அவருன்னு தான் நான் சொல்லலை, திரு KS sengottaiyan பதினார் பேசினார். இந்த உலகத்திலேயே துரோக செயலுக்கு ஒருவருக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்றால் அதற்கு தகுதியான ஒரே நபர் திரு edapadipalaniswamy தான் அவரே பதிவு செய்திருக்கிறார். அது அவருடைய என்னன்னா, அவங்க பட்டியல் போடுறாங்க எந்த அளவிற்கு இந்த அரசியலுக்கு தொடக்க முதலே, அவருடைய அரசியல் வாழ்வின் தொடக்க முதலே அவருக்காக கை கொடுத்தவர் திரு sengottaiyan அவர்கள். இன்னும் கூட பொதுவெளிகளில் வலைத்தளங்களில் அந்த தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அவருக்கு துரோகம். அதே மாதிரி கூவத்தூர்ல திரு sengottaiyan தான் ஒரு 60-70 எம்எல்ஏக்கள் சொல்றாங்க. ஆனால் அன்றைய காலச்சூழல் வெளிப்படையாக சொன்னால் தன்னிடம் பொருளாதார வசதி இல்லை என்பதால் அவர் மறுக்கிறார். அடுத்து யார் என்று பேசுகிற பொழுது திரு எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வருவோம் என்று இவரே திரு sengottaiyan அவர்கள் திரு டிடிவி தினகரன் அவர்கள், திருமதி சசிகலா, இவங்கெல்லாம் அந்த எம்எல்ஏக்களை கன்வின்ஸ் பண்ணி அதில் எல்லோரிடமும் அம்மா எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுவோம்னு எல்லா எம்எல்ஏ கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு அப்புறமா என் பேரை முன்னிலைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி திரு edapadipalaniswamy சொல்லி அந்த இருக்கிற 80-90 எம்எல்ஏக்கள் இவருக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்த அத்தனை பேர்ட்டையும் கையெழுத்து வாங்கி, ஆதரவு நிலைப்பாடு எடுத்த மீச்சம் 10-30 பேர்ட்டையும் கையெழுத்து வாங்கி, 128 எம்எல்ஏக்கள்கிட்டையும் கையெழுத்து வாங்கி, என்னுடைய தம்பி பழனிசாமியை நான் முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறேன், எல்லோரும் அவருக்கு தலைவருக்கு அம்மாவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீர்களோ அந்த அளவுக்கு தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பது நெக்குருகி மனமுருகி கண்ணீர் சிந்தி அந்த காட்சி இன்னும் வருது, நம்ம அதை அடிக்கடி சொல்ல வேண்டாம். எந்த மாதிரி அவர் அந்த முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று வந்தார் அப்படிங்கிறது உலகறிந்தது. அவங்களுக்கும் துரோகம் விளைவிச்சிட்டார். இந்த கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் திரு ops அவர்கள், நீங்க கேட்கிற இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தார். நீங்க ஒற்றை தலைமை என்று வருவதற்கு முன்னதாகவே முதலமைச்சராக நான் இருக்கிறேன், துணை முதலமைச்சராக நீங்கள் இருங்கள், நாம் இருவரும் இணைந்து அம்மாவின் ஆட்சியை கொண்டு செல்வோங்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே தான் ஓட்டு போடுவாங்க, ஆல்டர்னேட்டிவாக வரணும். இப்போ இதையும் தாண்டி தமிழக வெற்றி கழகம் என்பது நம்ம இன்னும் நிரூபிக்கலை, அவங்களுக்கு என்ன வாக்கு சதவீதம் எவ்வளோ என்னன்னு தெரியல. அப்போ அவர்கள் கட்சியை தொடங்கி ஒரு கட்டமைப்பு இல்லை, அது ஒரு ரசிகர் கூட்டம் என்கிற நிலையில் ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 53 ஆண்டுகள் பயணித்த ஒரு மூத்த முன்னோடி ஒருவர் அங்கே போய் இந்த வியூக வகுப்பில் அவருடைய பங்களிப்பு என்று வருகிற பொழுது அது கூடுதல் பலத்தை பெறுங்கிற நம்பிக்கை பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இருக்கு. அது எத்தனை சதவீதம் எவ்வளவு இடங்கள் வெற்றி பெறுங்கிறது இன்னும் நமக்கு தெரியல. ஆனால் இதுவும் ஒரு பெரிய பலகீனத்தை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாக்கும்ல. ஏன்னா இந்த வாக்குகள் திரு ops, திருமதி சசிகலா, டிடிவி தினகரன், இப்போ திரு sengottaiyan அப்புறமா வச்சுக்குவோம், இவர்களுடைய வாக்குகள் ஒரு 8% 7% இருந்துச்சுன்னா தவெக தன்னிடம் வந்தால் இவர்கள் தேவையில்லை அப்படிங்கிற கருத்தாக்கம் திரு எடப்பாடிக்கு வந்தது. அதனால தான் அவர் தவெக கொடியை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டார். அதோ வெற்றி கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லியெல்லாம் போட்டோம். அப்போ திரு sengottaiyan போனது மூலம் அந்த கதவை அடைபட்டு போயிடுச்சு, வர முடியாத நிலை வந்துருச்சு.
இல்லை, அரசியலில் எதுவும் நடக்கலாம்ல.
அப்ப அடுத்து என்ன? அது அடுத்து என்ன? நிச்சயமா அடுத்து வரணும்னா ஆமா
sengottaiyan போனதுனால தவெக வந்து அதிமுக வந்து கூட்டணி சேராதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல இல்ல அதாவது என்ன, ஏன் இது சேர முடியாது, கதவை
தேர்தல் நெருக்கத்தில் எது வேணாலும் நடக்கலாம்.
அதுதான் ஏன் கதவை அடைபட்டு விட்டது அப்படின்னு சொல்றேன்னா, தவெகவுடைய நோக்கம் vijay என்ன அறிவிச்சாரு? ஆட்சி அதிகாரத்தில் பங்குனாரு. அப்ப அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் வந்து அவர் இணைகிற பொழுது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது விட்டு கொடுப்பாரா? விட்டு கொடுக்க மாட்டார். திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவாரா? தரமாட்டார். அப்புறம் எப்படி வரும் கூட்டணி? வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் சொன்னேன் அது கதவு அடைபட்டு போச்சுன்னு. இன்னொன்று, தங்களுடைய கொள்கை எதிரி என்று பிரகடனப்படுத்த பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணியில் இருக்கிறது.
அப்ப தவெக வருதுன்னா பாஜகவை கழட்டி விட்டுட்டு இங்க வரணும். அதை திரு எடப்பாடி செய்வாரா? நீங்க சொன்னது மாதிரி அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. வெற்றி தான் முக்கியம். கொள்கை லட்சியம் எந்த கட்சிக்கும் இல்லை. அரசியல் ஆதாயம், வெற்றி, கூடுதல் இடங்களை பெற வேண்டும், இதுதான் நோக்கம். இந்த அடிப்படையில் யாரை இவர் கூட்டணிக்கு சேர்க்க போகிறாருங்கிறதான். இப்போ 2024 சொன்னார்ல, ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சு நான் வருவேன், திமுக இந்த முறை வீழ்த்தி 20-25 இடங்களில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணி வந்தார். மெகா கூட்டணி சாத்தியமே இல்லை.
நாட்கள் இருக்கு.
தனக்கு அதுதான் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியின் துணையோடு அவர்கள் ஆதரவோடு தான் 4.5 ஆண்டுகள் நான் முதலமைச்சராக இருக்க முடிந்தது. எனவே அந்த நன்றியோடும் விசுவாசத்தோடும் நான் இருப்பேன் என்று திரு எடப்பாடி பிரகடனப்படுத்தினார். இப்போ அலைன்ஸ் போட்டதுக்கு பிறகு 2024 அந்த நன்றியை ஒத்தி வைச்சு விட்டார். நம்ம பார்த்தோம் நாடாளுமன்ற தேர்தல், பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாகவும் பிரதமராக வருவதற்கு எங்களுக்கு துணை, கதவு திறந்திருக்கோம் ஜன்னல் திறந்திருக்கோம்னு பாஜக கடைசி வரைக்கும் சொன்னது. இந்த தேர்தலில் எந்த தேர்தலிலையும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உரத்து குரல் எழுப்பிய திரு edapadipalaniswamy அப்போது மறுத்ததால் அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பல அதிமுக வேலுமணி உட்பட பலரும் சொன்னாங்க, நாம் பாஜகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் இந்த பாஜக கூட்டணி வாக்கு அதிமுக பெற்ற கூட்டணி வாக்குகள் இதை கணக்கெடுக்கிற பொழுது கிட்டத்தட்ட 18-20 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம். அப்படி வெற்றி பெறுகிற பொழுது ஒரு 4-5 அமைச்சர்களாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருப்பார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கை நழுவ விட்ட குற்றத்தையும் திரு எடப்பாடி செய்திருக்கிறார் அப்படின்னு தான் அவங்க தரப்புல விமர்சனம்.
வாஜ்பாய் ஆட்சியை ஜெயலலிதா வந்து ஒரு ஓட்டில் திரும்ப பெற்றதுனால பல்வேறு வித நெருக்கடிகளான திரும்ப வந்து அதிமுக பாஜக ரெண்டுமே சேராதுன்னு சொன்னாங்க. மறுபடியும் 2004 அதிமுக பாஜக கூட்டணி வச்சுக்கிட்டாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
அது எது வேணாலும் நடக்கலாம்.
அரசியல்ல அதுதான் சொல்றேன், நீ சொன்னது
ரொம்ப கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தினாரு வாஜ்பாய். அதை பார்த்தீங்கன்னா நான் வந்து நிம்மதியற்று இருந்தேன், தூக்கம் இழந்து இருந்தேன். ஜெயலலிதா அவர்களுடைய தேர்தல் கூட்டணி அரசியல் கூட்டணி உறவு வச்சதுனால ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, நிச்சயமா
2004 வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமைஞ்சுது.
அதைத்தான் சொன்னேன். ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் அந்தந்த தேர்தல் கால சூழலுக்கு ஏற்ப முடிவுகளை மாற்றுவார்கள், இடங்களை மாற்றுவார்கள். தேர்தல் அறிவிப்பு வந்ததற்கு பிறகு காட்சிகள் பல மாறும். இதுல இன்னொரு கேள்வி, வருகிற டிசம்பர் 15 வரைக்கும் திரு ops காலக்கெடு வைத்திருக்கிறாரே, என்ன செய்ய போறாருன்னு கேட்டீங்க. 10ஆம் தேதி திரு எடப்பாடி பொதுக்குழு வைத்திருக்கிறார். இந்த பொதுக்குழுவில் இணைப்பு தொடர்பான கருத்து வெளிப்படும் என்று சூசகமாக சில தகவல்கள் வருகிறது.
ஒருவேளை அது வராவிட்டால், இல்லை இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், திரு eps தலைமையிலான பொதுக்குழு இருக்குல்ல,
eps ops-மா? இல்லை, இந்த தகவல் தினகரன் தெரியுமா? இந்த தகவல் தினகரனுக்கு தெரியுமாங்கிறேன்.
இல்லை இல்லை, தினகரன் ஒரு உறுதிப்பாட்டோடு இருக்கிறார். அவர் வந்து
இல்லை, அவரு கூட தானே வந்து பசும்பொன் தேவர் ஜெயந்தியில் ஒன்றா 3 பேரும் ஒன்றா போனாங்க.
இல்லை இல்லை, எல்லாரும் பசும்பொன் தேவர் ஜெயந்தில எல்லோரும் ஒன்று சேர்ந்தார்கள். எல்லோருமே இப்போ நேற்றைக்கு டிடிவி தினகரன் சொல்றார்,
இல்லை, அதில் மூவரணியாக காட்சி அளிக்கப்பட்டவர்கள் வந்து 3 பேர் தான். மூவரணியாக ops, டிடிவி தினகரன், sengottaiyan 3 பேர் தான் வந்து 3
மூன்று பேருமே அந்த நிகழ்வு முடிந்த ஒரு வார காலத்தில் அவரவர் பாதைகளில் தனியாக பயணிக்க தொடங்கிவிட்டார்கள். திரு sengottaiyan அங்கே போயிட்டார். திரு டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் என்று அறிவித்தால் எந்த கூட்டணியிலும் அவர் ஆதரவு கூட்டணியில் இடம்பெறவே மாட்டோம், அவரை வீழ்த்துவதுதான் எங்களுடைய நோக்கம்னு அவரும் தனியாக போயிட்டார். இன்றளவும் திரு ops அவர்கள் இந்த ஒருங்கிணைப்பு முயற்சியில தீவிரமாக களமாடி வருகிறார். இவர் ஒரு தனிப்பாதை தான். இப்போ திரு டிடிவி தினகரனோட கடந்த 2 நாளைக்கு முன்னாடி, நேற்றைய தினம் தான் நினைக்கிறேன், திரு ops அவர்கள் என்ன நிலைப்பாடு, தவெக வருவாரா திமுக வருவாரா, இல்லை அவருடைய நிலைப்பாடு என்ன என்பது தெரியல அப்படின்னு சொல்லிட்டார். அதுதான் யதார்த்தம். திரு ops அவர்கள் இந்த 10ஆம் தேதி பொதுக்குழுவில் என்ன நடைபெறுகிறதுன்னு பார்த்துட்டு 15ஆம் தேதி ஒரு முடிவு அறிவிக்கிறேன்.
முடிவு அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், என்னோடு பயணிக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள் அவர்களுடைய கருத்துக்கு ஏற்ப அவர்கள் விரும்புகிற முடிவை பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவை, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவை வருகிற 15ஆம் தேதி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
புதிய கட்சியை தொடங்குறேன்னு சொல்லியிருக்காரு.
புதிய கட்சி இல்லை, புதிய கட்சி அவர் சொல்லலை. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு குழு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு குழு என்பது கழகமாக மாறுகிறது.
வைத்திலிங்கம் சொன்னாரு
அப்ப கழகம்னாலே அது ஒரு கட்சி தான் அப்படின்னு நம்ம வச்சுக்கணும்.
மாறுன்னு வைத்திலிங்கம் சொன்னாரு. கட்சி தான்.
அதனால தான் அவர் திரு வைத்தியலிங்கம் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு மாத வாரம் பொறுத்திருப்போம்.
இவரை கேட்காம அவர் சொல்ல மாட்டார்ல.
நிச்சயமா நிச்சயமா அவங்க அதுதான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதம் தொடருமே என்றால் அவருக்கு எதிராக நாம் களமாட வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். இப்போ அவருடைய நிலைப்பாடு என்ன, திரு ops அவருடைய நிலைப்பாடு என்ன, இந்த கட்சி எதை நோக்கி பயணிக்க போகிறது என்பது இந்த டிசம்பர் 15 அவர் அறிவித்ததுக்கு பிறகு நம்ம பேசுவோம். அது தொடர்பாக பல்வேறு விஷயங்கள், ஹேஷியங்கள் உலவிக்கிட்டே இருக்கு. அது 15ஆம் தேதி அவர் முடிவை அறிவிக்கும் வரையிலும் இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு நாம் அது தொடர்பாக விவாதிக்கலாம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கனது என்னை நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம்.